இந்த பெண் பிள்ளைகள் விஷயத்தை கரெக்டா கொஞ்சம் கையாண்டுக்கோங்க. தொண்டமான் புதுக்கோட்டையில இருந்து ஒரு பொட்ட பிள்ளை, நம்ம பொட்ட பிள்ளைய ஒருத்தன் திருமணம் முடிச்சுட்டு வந்திருக்கிறான். சங்கரன்கோயில்காரன் தான், கோயம்புத்தூர்ல படிச்ச பிள்ளை, BA English literature படிச்சிருக்க அந்த பிள்ளை கல்யாணம் முடிச்சுட்டு வந்தவன் நான் தேவமார் தான் சொல்லியிருக்கான். இந்த சட்டை நான் வச்சிருக்கோமா தேவர் படம், இதே மாதிரி சட்டையை சட்டைக்குள்ள வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு போய் நின்றுருக்கான், காதலிச்சிருக்கான். பிள்ளை தேவமாருன்னு சொல்லி அவனை நம்பி வந்துட்டு, நம்பி வந்த பிள்ளை கிட்ட வரும்போது ரிஜிஸ்டர் ஆபீஸ்க்கு வரும்போது தான் அவன் வேற சாதினே தெரிஞ்சிருக்கு. அப்ப வீட்டை விட்டு ஓடி வந்துட்டோமே, நம்ம என்ன பண்ண போறோம், நம்ம அம்மா அப்பா சேர்த்துக்க மாட்டாங்கன்னு வேற வழி இல்லாம அவனோட வாழுது. கலப்பு திருமணம் பண்ணுனா அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும்னு சொல்லி ஒரு சட்டம் போட்டிருக்காங்க பத்தியில. அந்த சட்டத்தின்படி அவனுக்கு வேலை கிடைக்கி, வாத்தியார் வேலை கிடைக்கி, 1 லட்சம் சம்பளம் வாங்குறான். வேலை கிடைச்ச உடனே பிள்ளையை விட்டுட்டான். கலப்பு திருமணம் பண்ணுனா வேலை கிடைக்கும்னு சொல்லி அதுக்கு ஒரு கும்பல் அலையுது. மாட்டு சாதியை சேர்ந்த பெண்ணை கல்யாணம் முடிச்சு நம்ம அரசாங்க உத்தியோகத்துக்கு போகணும்னு சொல்லி அந்த பிள்ளை தட்டி கேட்டதுக்கு அந்த பிள்ளைய SC ST act போட்டு 35 நாள் ஜெயில வச்சுட்டான். எப்படி கூட்டு வந்த நம்பி வந்த பொட்ட பிள்ளைய SC ST act போட்டு தூக்கி உள்ள வச்சுட்டான். அந்த பொம்பளை பிள்ளை வந்து அழுது நம்ம ஆபீஸ்க்கு வருது, அண்ணன் வணக்கம், எனக்கு இந்த ஊருனே அப்படின்னு. ஒவ்வொரு நாளும் பிரச்சனை, ஒவ்வொரு நாளும். இந்த வாரத்துல மட்டும் 7-8 பொட்ட பிள்ளைகள் வந்து அழுதுருக்கு. நான் என்ன பதவியில இருக்கிறேன்? MLA இருக்கனா, MPயா இருக்கனா, அமைச்சரா இருக்கனா? நான் உங்க கூட்டம் நான் இருக்க பத்தியில அந்த கூட்டத்தை வச்சுக்கிட்டு தான் மிரட்டுறேன். இப்படி எல்லா பக்கமும் நான் போற நேரம், நான் போற இடத்துல எல்லாம் கூட்டம் வருது பத்தியில, அந்த கூட்டத்தை வச்சு அரசாங்கத்தை மிரட்டிக்கிடுவேன். ஏ வாங்க பாருப்பா, என் சமுதாயத்துக்கு ஒண்ணுன்னா நான் உங்களை விட மாட்டேன், நான் போராட்டம் நடத்துவோம், ஆர்ப்பாட்டம் நடத்துவோம்னு. அதனால தான் இந்த மாதிரி கூட்டமா நீங்க கூடும் போது அதை ஒரு ஒழுக்கமா நம்ம இருக்கணும் அப்படிங்கறத நான் சொல்லுவேன். உங்களை வச்சுதான் இந்த சமுதாயத்தை நான் காப்பாத்திக்கிட்டு இருக்கேன். அதுல எந்த ஒரு மாற்றுக்கருத்தும் இல்ல, காப்பாத்துவேன். அதனால பெண் பிள்ளைகளை நம்புங்க, பெண் பிள்ளைகளை படிக்க வைங்க. இளைஞர்கள் மது அருந்தாதீங்க, தாய் தகப்பனை மதிங்க, அக்கா தங்கச்சிய மதிங்க, அக்கா தங்கச்சி மேல பாசம் வைங்க. உங்க தாய் தகப்பனை தாண்டி நான்லாம் உங்க மேல பாசமா இருக்க மாட்டேன். அதை நீங்க மனசுல முதல்ல நீங்க நினைக்கணும். உங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா உங்க அக்கா தங்கச்சி உங்க தாய் தகப்பன் வந்துதான் பக்கத்துல இருந்து ஆஸ்பத்திரியில இருந்து பார்க்க முடியும். நான் அங்க இருந்து வந்து ஒரு அரை கிலோ இல்ல 1 கிலோ ஆப்பிள வாங்கிட்டு ஆரஞ்சு மிட்டாய் வாங்கிட்டு உன்கிட்ட கொடுத்துட்டு, தம்பி என்ன பார்த்து போனி தானே, என்னப்பா அப்படி பண்ணிட்டேன்னு போயிருவேன். ஆனா உனக்கு பீ மோத்திரம் அள்ளணும்னா உன் தாய் தான் அள்ளுவா, உன் தகப்பன் தான் அள்ளுவான், உன் அக்கா தங்கச்சி தான் இருப்பா. அதனால இளைஞர்கள் அதை நினைங்க. புரியுதா உங்களுக்கு? இசக்கிராஜா வந்தா நான் போற இடமெல்லாம் இப்படியே எங்க இருக்கேன், நான் உங்களை வச்சு அரசியல் பண்ணணும்னு வரல. அதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. இந்த இடத்துல நீங்க எல்லாரும் நீங்க எல்லாம் ஒற்றுமையா இருக்க நினைச்சு நான் சந்தோஷப்படுறேன். இவ்வளவு பெரிய ஒரு கூட்டத்தை நீங்க.